கோவையில் பயங்கரம். லாரி ஓட்டுநருக்கு ஏற்பட்ட திடீர் மாரடைப்பு. கட்டுப்பாட்டை இழந்து நான்கு கார்கள் மீது மோதிய சிசிடிவி காட்சிகள். அதிர்ஷ்டவசமாக தப்பிய வாகன ஓட்டிகள். கோவை பேரூர் பகுதியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் குமார், கிளீனராக இளையரசு இவர்கள் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கம்பெனி ஒன்றுக்கு சிலிக்கான் லோடு ஏற்றிக்கொண்டு நேற்று இரவு இறங்கியுள்ளனர். பின்னர் அங்கிருந்து துடியலூர் சாலையிலிருந்து சரவணம்பட்டி சாலையை இணைக்கும் பகுதிக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஓட்டுநர் குமாருக்கு திடீரென்று நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த லாரி திடீரென்று எதிர் திசையில் பாய்ந்தது. அந்த சாலையில் சென்று கொண்டிருந்த நான்கு கார்கள் மீது மோதியது. இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லாரி கட்டுப்பாட்டை இழந்து கார்கள் மீது மோதிக்கொண்டிருந்த போது அருகே அமர்ந்திருந்த கிளீனர் இளையரசு துரிதமாக செயல்பட்டு லாரியின் பிரேக்கை அழுத்தி வாகனத்தை சாலையின் நடுவே நிறுத்தினார். இதனால் மேலும் விபத்து எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது. அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் ஓட்டுநர் குமாரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் லாரி ஓட்டுநர் குமார் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காந்திபுரம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் விபத்துக்குள்ளான வாகனத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். இந்த திடீர் விபத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.